டேய், உனக்கு பசிக்குதா? சரி, ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோமா? சரி. டேய், இவ்வளோ வேற இருக்கிறதா? சரி, யார் யாருக்கு பசிக்குது? சரி, என்ன செஞ்சு சாப்பிடலாம்? தோசையை வச்சு சாப்பிடுவோமா? சரி, போய் என்ன இருக்கு ஃப்ரிட்ஜில் போய் எடுத்துருவாங்க. மாவு, முட்டை இருந்தால் எடுத்துட்டு வந்துருங்க. என்னடா என்னடா வேணும் அதுக்கு? சரி, தக்காளி சட்னி அரைச்சிடமா, நல்லா இருக்கும்டா.
சரிண்ணா.
என்ன நல்லா போடு. சரி, முட்டை மாவு வந்துருச்சு. வேற என்னடா அதுக்கு?
வெங்காயம், தக்காளி.
வெங்காயம் ஒரு நாலு எடுத்துப்போம். தக்காளி ஒரு மூணு மூணு எடுத்துப்போம்.
இது ஏண்ணா எடுக்கிற?
சரி, வெங்காயம் தக்காளி கட் பண்ணா காய்கறி எனக்கு இதில் தான்டா பண்றேன்.
நான்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டேய் சேகரு, நல்லா ஞாபகம் வச்சுட்டா. வேற என்ன? கத்தி, கட்டை, வேற என்னடா? வேற எதுவும் மிஸ் ஆகுதா? பச்சை மிளகா, பச்சை மிளகா மூணு போதுமா?
பச்சை மிளகா, உப்பு கொஞ்சம்ண்ணா.
உப்பா? என்ன ரசமாடா வைக்க வந்திருக்க? நம்ம சட்னி அரைக்கண்டா, லூசு போல. வந்துட்டேன்டா. வெற்றி, தண்ணி தண்ணி கொண்டு வாப்பா. அந்த இதுல இருந்து எடுத்து கொடு. டேய், எதுக்குடா இவ்வளவு பெருசு? என்ன குளிக்கிறதுக்கா தண்ணி கேட்டேன்? காய் நறுக்க தண்ணி கேட்டேன்டா. சரி, ரைட்டு, வந்துருச்சு. சரி, ஓகே, வாங்கு, தக்காளி சட்னி அரைக்கலாம். வா, வேர்க்குதுடா, அதான் ஃபேன் போட்டுருக்கேன்.
யோ, பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு.
நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்?
இந்தா, இது என்னது இது?
யார்கிட்ட கத்தி?
டிவி பார்க்க சொன்னா இவன் வந்து உட்காந்துருக்கு.
ஆ? என் பேர் என்னன்னு கேக்குறியா? என் பேரு ரொனால்டோ. என்னடா என்னடா சொல்லிட்டேன் இப்படி சிரி? ரொனால்டோ யாருன்னு தெரியுமா? உட்காரு.
நீ வந்து மீன் பிடிக்க கூட்டு போன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு
கைய
ம் ஆ?
சுந்தர்.
அவன் பேரு ஜான்சினா. ஏய், இதுங்க ஈஸியா சிரிக்க வச்சிடலாம் போல் இருக்குடா. எது சொன்னாலும் சிரிக்குது. ஆ?
இல்ல, பெரிய குட்டி.
நீ ஏதாவது சொல்ல, நீ ஏதாவது சொல்ல, அதுக்கே சிரிப்பாங்க. பெரிய குட்டி பார்த்து பல்லு உடச்சிக்காத. ஆ? அப்பா பேரா?
இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
ரோமன் ராய்.
5 minutes later.
ஏற்கனவே குழம்பு இருக்கு, நம்ம ஏன்டா இப்ப சட்னி அரைச்சிக்கிட்டு? இதை வச்சே சூப்பர் ஃபுல்லா இருக்கு. இதை வச்சு 10 குடும்பம் சாப்பிடலாம். இதுல ஒண்ணுமே இல்லை. ஆமாங்க, இதை கொண்டு போய் போய் விளக்க. இது சமைக்க தேவை. முதல்ல வானல் எடுத்து வச்சுக்கலாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன்.
கடுகு கீழே இருக்குடா.
நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஆரம்பிக்கலாமா? எண்ணெய் ஃபர்ஸ்ட் ஊற்றுவோம்.
இல்ல இல்ல ஹலோ, எண்ணெய ஊத்துல அடுப்பு பத்த வச்சாலும் சமைக்க முடியும்.
ஏன் டேய், அட பாவிகளா, இதை சொன்னீங்களாடா என்கிட்ட? அடுப்பு பத்த வச்சுதான் சமைக்கணுமாடா? தானாலாம் ரெடி ஆகாதாடா? வர இரு, கீழே வர. இந்த சேஃப்டி புண்ணி எப்பவுமே முக்கியம்டா. இது வந்து காட்டேன், இங்க வாயேன். நம்ம சமைச்சு முடிச்சு டவுன் ஆக்கிடணும். சமைக்கிறப்ப மட்டும்தான் இது பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து பல பேர் செய்யவே மாட்டாங்கிறாங்க. அதனாலதான் இந்த கேஸு லீக் ஆகுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இது பண்றாங்க. சரி, அடுப்பு பற்ற வச்சுப்போம். ஏ, அந்த இந்த டைலாக் சொல்லுவோமா? செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா?
வெங்காயத்தை கொட்டிக்கலாம்.
ஒரு தப்பு செய்யற பத்தியா? இதான் வெங்காயத்தை கொட்டிக்கலான்ட்டு தக்காளி சேர்த்து கொட்டுற பத்தியா?
என்ன டேய், அது என்னடா இது? வெங்காயம் அரிய சொன்னா முழுசா இருக்கு. அட பாவி,
மாமா சமைச்சு அதெல்லாம் பசிக்குதா?
இங்க நான் வெங்காயமே வேகலன்றதுக்கா உனக்கு வயிறு கிடைக்குதா?
என்னடா சமைச்சிட்டே இல்லையா?
ஏய், நானாடா சமைக்க மாட்டேங்கிறான். வேகணும்டா.
மேகியோட ஜாலி ரெண்டே நிமிஷத்துல.
பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஏதாவது மசாலா கொட்டுவாங்கடா. என்னடா கொட்டுறது?
ஓ, யாருன்னா கொட்டுவா?
கொட்டுவாங்கடா. அது கறி மசாலா.
இது வந்து கறி மசாலா, கறி கொண்டு தான் கொட்டுறது.
ம் ம்
இது புடி. இது வந்து சிக்கன் மசாலா, சிக்கன் கொண்டு தான் கொட்டணும் இத.
ம் ம்
இது வந்து மல்லித்தூள், சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் கொட்டுறது.
மல்லியில தானே கொட்டணும். ஏடா, கறி மசாலா கறியில கொட்டணும், சிக்கன் மசாலா சிக்கன்ல கொட்டணும், மல்லித்தூள் மல்லியில தானே.
எல்லாத்துக்கும் தானே.
அதான் இதுக்கு யூஸ் பண்ணுவோன்றான்.
இது வந்து நம்ம அரைக்கிறது சட்னி.
ம் ஏய், பரவாயில்லடா, பரவாயில்ல, வாசத்துக்காக நமக்கு இருக்கட்டும்.
அப்புறம் அவங்க போயிட்டு எனக்கு என்ன சரி கொட்டு.
நல்லா இருக்கும்டா இவனை.
நீ டிஃப்ரெண்டா யோசிக்கிற, அதை நான் உனக்கு குறை சொல்றேன்.
நம்ம டிஃப்ரெண்டா பண்ணுவோம்டா.
ஏன் படுப்பு சொல்லுவாங்க?
இல்லடா வந்து மசாலா கொட்ட போகணும்னா அடி பிடிச்சிடும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போடு. மேல போட்டு லைட்டா போடு. நான் சாப்பிட வேண்டி.
சமைச்சு முடிச்ச அப்புறம் தான் தெரியும் சட்னியா இல்லை கிட்னியா.
ஒரு ரகசியம் சொல்லிட்டா, உங்க வீட்டு ரிமோட்டை உடச்சாங்களா?
என்னடா அதை இப்படியாடா கொண்டு எங்கடா? டேய், யாரு உடைச்சது?
நான் இல்லப்பா.
யாரு யாரு உடைச்சது?
நான் தான்.
சொல்றவங்களுக்கு ரெண்டு முட்டை தோசையா ஊத்தி தருவான்.
ஏய், நான் தான் உடைச்சேன்.
நீதான் உடைச்ச. அது தைரியமா ஒத்துக்கிறியா? ரிமோட்டை உடைச்சு வச்சுட்டு
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ரிமோட்டை எதுக்குடி உடைச்ச? எனக்கு என்ன அம்மா வந்து திட்ட போது இந்தா அங்க போய் போ, பொம்மை படம் போய் பாரு. ஏய், இந்த வந்துடும், ஏந்திரி ஏந்திரி, போய் பொம்மை படம் பாரு போ. அது இதையும் உடச்சிக்கிட்டு
நான் உடைக்கல.
ஓகே. ஏண்டா நீ அதை வந்து ரகசியம் ரகசியம் நான் சொல்றேன். நாம மண்டையை உடைப்போம்ப்பா. வேஸ்ட் சொல்றேன்.
செல்லு உடச்சாங்களா?
செல்லு உடைச்சிட்டாங்க. இது செல்லு, இதை உடச்சுட்டாங்கன்னு பாருங்க. இது செல்லாம் ஓடாகுது.
என்னடா தோசை சுடுறதுன்னா வேற என்னமா பண்ணிட்டு இருக்க?
ஏய், இது என்ன ஒரு தோசைன்னு தெரியுமா?
என்ன தோசை?
தெரிஞ்சா சொல்ல மாட்டேன், ஏதோ வருதுன்னு போட்டுட்டு இருக்கான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
என்னது தோசை சுடுறது எவ்வளவு சாதாரண?
இது உங்க ஊர்ல தோசையா?
ஆ?
இது உங்க ஊர்ல தோசையா?
எங்க ஊர்ல இதுதான் தோசை. என்னடா அங்க ஒரே சத்தம்? ஏய், என்ன பண்ணிருக்கீங்க? என்ன டான்ஸ்? சாம்பார் சட்னி. சட்னியா? என்ன சாம்பார் சட்னி? எங்க ஆடு? ஆடு. ஏ, அவனையும் கூப்பிடு. என்ன நீங்க வெட்டி என்ன ஆடு? ஆடு. ஏ, என்ன அவன் மட்டும் ஆடவே இல்ல? ஆடுறா. இட்லி. தோசை இருக்கு, இட்லி இருக்கு, சட்னி இருக்கு. ஆனா சட்னியே தெரியாது. நீங்க தொட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும். ஓகே, இப்ப ருசியா சமைச்சாச்சு. ருசியா எல்லாரும் சாப்பிட போறோம். எல்லாரும் சாப்பிடலாமா? வாங்க. ஓகே, ஆளுக்கு ஒண்ணு உனக்கு ஆளுக்கு முட்டை தோசை. ஐயோ, சட்னி ஊத்த கரண்டி எடுத்துட்டு வா. ஒண்ணு சின்னதா எடுத்துட்டு வரா, இல்லைன்னா பெருசா எடுத்துட்டு வரா. சரி உக்கார சாப்பிடுவோம். ஓகே, சட்னி வைப்போம். எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லணும். நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கா? ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் கை கட்டுங்க. ஓகே.